ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆலய தரிசனம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் பல திருத்தலங்களை தரிசித்து அந்தந்த தெய்வங்களின் அருளாசிகளை பெற்று பயனடையப் போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது மகான்களின் வாக்கு. அந்த கோடி புண்ணியங்களும் உங்கள் வீட்டிற்கு உங்கள் தொலைக்காட்சி மூலமாக கிடைக்க இருக்கிறது. அழகான சிவன் தலங்கள், அரிதான ஹரித்தலங்கள், அருள்மாறி பொழியும் சக்தி திருத்தலங்கள் மற்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்கள், மகான்கள் போன்றோர்களின் அருள் தலங்கள் என எல்லா புண்ணிய கஷேத்திரங்களையும் கண்டு பரவச கடலில் மிதக்க இருக்கின்றீர்கள்.
திசை மாறி அமர்ந்த செல்லியம்மன் மாதவரம் எல்லை தெய்வத்தின் மகிமைகள். அசுர சக்திகளை அழிப்பதற்கு அம்பிகை 7 உன்னத வடிவங்களை எடுத்ததாக தேவி மகாத்மியம் கூறுகிறது. அவர்கள் 7 கன்னியர், அதாவது சப்தமாதர் எனப்படுகின்றனர். சப்தமாதர்களின் அம்சமாக கருதப்படுபவர்கள் கிராம தேவதைகள் ஆவர். இயற்கையோடு இணைந்த அவர்களே பல ஊர்களில் எல்லையை காக்கும் காவல் தெய்வங்களாகவும் விளங்குகிறார்கள். பஞ்சம் பட்டினி ஏற்படாமல் ஊரை காப்பாற்றவும், விவசாயம் செழிக்கவும், நோய் நொடி இல்லாமல் மக்கள் ஆரோக்கியமாக வாழவும் பெரும்பாலும் ஊரின் எல்லையில் அவர்களுக்கு கோயில் அமைக்கப்பட்டிருக்கும். விரதம் இருந்தோ, பொங்கல் வைத்தோ, ஆடு கோழிகளை பலி கொடுத்தோ மக்கள் அவர்களை வழிபட்டு வருவர். கிராம தேவதைகள் பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார்கள். அவர்களில் ஒருவர் பிடாரி செல்லியம்மன். சென்னைக்கு அருகே பிரபலமாக விளங்கும் ஊர் மாதவரம். அக்காலத்தில் இது மிகப்பெரிய கிராமமாக விளங்கியது. முனிவர்கள் பலர் இங்கே வந்து தவம் புரிந்ததால் ஆதியில் மகாதவபுரம் என்று அழைக்கப்பட்டு பின்னர் அதுவே மாதவரம் என்று ஆனது. இவ்வூரின் வடக்கு எல்லையில் அமைந்துள்ளது செல்லியம்மன் கோயில் என அழைக்கப்படும் பிடாரி செல்லியம்மன் ஆலயமாகும். தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது இந்த கோயில்.
பல்லவ மன்னன் இரண்டாம் நந்திவர்மன் காலத்தில் மாதவரத்தில் கைலாசநாதர், கரிவரதராஜ பெருமாள் ஆலயங்கள் கட்டப்பட்டன. அப்போதே செல்லியம்மனும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கலாம் என கருதப்படுகிறது. இயற்கையான சூழலில் அமைந்துள்ள ஆலயத்தில் வடக்கு நோக்கி வீற்றிருந்து தன்னை நாடி வருவோரது வாட்டங்களை போக்கி வருகிறாள் அருள்மிகு செல்லியம்மன் தாயார். திருமணம், குழந்தை பாக்கியம், ஆரோக்கியமான வாழ்வு என அனைத்து நற்பேறுகளையும் அன்னை அருள்கிறாள். அக்காலத்தில் தமிழ் நாகரிகத்தில் தெய்வங்களை மீனோடு இணைத்து உருவகப்படுத்தி இருக்கிறார்கள். தமிழக கோயில்களில் காணப்படும் மீன் குறியீடுகள் மக்களின் நம்பிக்கையை காட்டுகிறது. அந்த வகையில் இங்கும் கருவறைக்கு வெளியே மண்டப விதானத்தில் மீன் உருவங்கள் காணப்படுவது கோயிலின் பழமையை பறைசாற்றுகிறது. ஆரம்ப காலத்தில் கோயிலின் அருகில் இருக்கும் வேப்ப மரத்தின் கீழ் கோயில் கொண்டிருந்த செல்லியம்மன் 1941ஆம் வருடம் முதல் புதிய ஆலயத்திலிருந்து அருளாசி புரிந்து வருகிறார். முதன் முதலில் அவள் சிலையை கோயிலில் கிழக்கு நோக்கிதான் வைத்தார்களாம். ஆனால் அடுத்த நாளே அவள் வடக்கு நோக்கி திரும்பிவிட்டாளாம். மீண்டும் கிழக்கு நோக்கி வைக்க மறுபடியும் அவள் வடக்கு நோக்கி திரும்ப பிறகுதான் தன் தாயான மஞ்சம்பாக்கம் எல்லையம்மனை பார்த்தபடியே அவள் தரிசனம் தர விரும்புவது தெரிய வந்திருக்கிறது. செவி வழி செய்தியாக கூறப்படும் இந்த தகவலை ஊர் பெரியவர் ஒருவர் நம்மிடம் கூற மெய் சிலிர்க்கிறது. கருவறைக்கு முன்பு பலிபீடமும் சூலமும் உள்ளது. அருகே சப்த கன்னியர், நாகர், தனி சன்னதிகளில் செல்வ விநாயகர், செல்வ முனீஸ்வரர் அருளுகின்றனர். அவர்களுக்கும் பொங்கல் சமர்ப்பித்து உரிய வழிபாடுகள் நடைபெறுகின்றன. செல்லியம்மனின் சகோதரிகளாக கருதப்படும் மாரியம்மனுக்கும் லட்சுமி அம்மனுக்கும் மாதவரத்தில் தனித்தனி ஆலயங்கள் உள்ளன. அங்கு நடைபெறும் விழா எதுவானாலும் அதற்கு முன் செல்லியம்மனின் உத்தரவு பெற்றே செய்வார்களாம். மாதவரம் மற்றும் அதை சுற்றியுள்ள மஞ்சம்பாக்கம், அசிசி நகர், இடைமாநகர், மாத்தூர், மணலி, மூலச்சத்திரம், கே கே தாளை, கொடுங்கையூர், மூலக்கடை, பொன்னியம்மன்மேடு, வடபெரும்பாக்கம், விளாங்காடுபாக்கம், கொசப்பூர், புழல் உட்பட 32 ஊர்களைச் சேர்ந்த பலருக்கும் இந்த செல்லியம்மனே குலதெய்வமாக காட்சி தருகிறாள். அவர்கள் தங்கள் குடும்பத்தில் எந்த சுபகாரியங்களையும் மாதவரம் செல்லியம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபட்ட பின்னரே தொடங்குவதை இன்றும் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். ஆடி மாதம் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் செல்லியம்மனை குல தெய்வமாக, இஷ்ட தெய்வமாக கொண்டவர்கள் குடும்பம் குடும்பமாக இங்கு வந்து பொங்கல் வைத்து வழிபாடு நடத்துகிறார்கள். பொதுவாக ஆடி மாதம் 7வது ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆவணி மாதத்தில் அருள்மிகு பிடாரி செல்லியம்மனுக்கு அலங்கார உற்சவ திருவிழா ஆலய உபயதாரர்களால் கோலாகலமாக நடத்தப்படுகிறது.
அன்று காலை 8 மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரமும் ஆராதனையும், அதைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் கிராம மக்கள் பொங்கல் வைக்கும் நிகழ்வும் நடைபெறும். காலை 9 மணிக்கு தாய் வீடான மஞ்சம்பாக்கம் எல்லையம்மன் ஆலயத்திலிருந்து மேளதாளத்துடன் சீர்வரிசை பொருட்கள் வந்து சேர, காலை 10 மணிக்கு அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நடைபெறும். பின்னர் மாலை 6 மணிக்கு அம்மனுக்கு கும்பம் படைத்து பூஜைகளும், அதனைத் தொடர்ந்து இன்னிசை நிகழ்ச்சி, வான வேடிக்கை, அன்னதானமும் மிக விமர்சனையாக நடைபெறுகிறது. அக்காலத்தில் திருவிழாவின் போது மாதவரம் கோயிலிலிருந்து செல்லியம்மன் புறப்பட்டு சுற்றியுள்ள ஊர்களில் அலங்காரம் ஆராதனை முடிந்து மீண்டும் கோயிலுக்கு திரும்ப 3 மாத காலம் ஆகுமா. அந்த அளவுக்கு அம்மன் ரொம்ப பிஸி. கோயிலுக்கு சற்று தள்ளி அசிசி நகர் செல்லும் வழியில் செல்லியம்மனுக்கு ஊஞ்சல் மண்டபம் ஒன்று உள்ளது. பழமையான இந்த மண்டபம் மெட்ரோ ரயில் பணிகளுக்காக இடிக்கப்பட இருந்த நிலையில் ஊர் மக்களின் வேண்டுகோளாலும் இந்து அமைப்புகளின் தீவிர முயற்சியாலும் பழமை மாறாமல் அதே நிலையில் அருகிலேயே மாற்றப்பட்டிருப்பது மிகுந்த பாராட்டிற்குரியது. மாதவரம் செல்லியம்மன் கோயிலிலிருந்து சிறிது தொலைவிலேயே மாதவரம் பால் பண்ணை பகுதி ஆரம்பமாகிறது. அங்கிருந்து மயிலாப்பூர் வழியாக சிறுசேரி சிப்காட் வரை ஒரு வழித்தடமும், கோயம்பேடு வழியாக சோழிங்கநல்லூர் வரை மற்றொரு வழித்தடமும் இன்னும் சில ஆண்டுகளில் தொடங்கப்பட இருக்கின்றன. அங்கே மெட்ரோ ரயில் பணிமனைக்கான பணிகளும் துரிதகதியில் நடைபெற்று வருகின்றன. ஏற்கனவே மாதவரத்தில் புறநகர் பேருந்து நிலையம் அமைந்த நிலையில் புதியதாக மெட்ரோ ரயில் டெர்மினலும் அமைய இருப்பதற்கு எல்லையில் வீற்றிருந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லோரையும் காத்து வரும் அருள்மிகு செல்லியம்மனின் எல்லையில்லா கருணையே காரணம் என்றால் அது மிகையே அல்ல. கோயில் இருக்கும் இடம் சென்னை மாதவரம் பெரிய ரவுண்டானா அருகில் உள்ள புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும், மாதவரம் ஊருக்குள் இருக்கும் பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும், மஞ்சம்பாக்கம் சிக்னலில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலும் செல்லியம்மன் கோயில் தெருவில் இந்த கோயில் அமைந்துள்ளது. பெரம்பூரிலிருந்து மூலக்கடை வழியாக அசிசி நகர் செல்லும் மினி பேருந்தில் பயணித்து மாதவரம் பால்பண்ணை மஞ்சம்பாக்கம் இணைப்பு சாலையில் அசிசி நகர் திரும்பும் இடத்தில் இறங்கிக் கொண்டால் சிறிது தொலைவிலேயே செல்லியம்மன் கோயிலை அடையலாம். தரிசன நேரம் காலை 7 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் 7 மணி வரையிலும். ஆடி மாதம் முழுவதும் கூடுதல் நேரம் கோயில் திறந்திருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.